ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துருச்சு. இந்த நேரம் இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் ரேஷியோ என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வெளியில விட்டுருக்காங்க ஐஆர்டிஏஐ அமைப்பு. இது தெரிஞ்சுக்கிட்டாதான் இனி நம்ம எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸாக இருக்கட்டும், நாம் எடுத்து வச்சிருக்கிற இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் சேஃபாக இருக்கா, என்னென்ன ஹிடன் ஃபேக்டர்ஸ் இருக்குது இந்த இன்சூரன்ஸை பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். ரொம்ப முக்கியமானதும் அதுவும் நம்ம இன்சூரன்ஸை எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஜென் இசட் அப்படிங்கிறவங்க தான் கூடுதலாக இன்சூரன்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவாக இது இருக்க போகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லும்போதே ஈஸியாக அதை எடுப்பதற்கான லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மூணு விதம் இருக்குது டேர்ம் இன்சூரன்ஸில். பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ், ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம், நாம் அடைக்கக்கூடிய தொகை ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இன்சூரன்ஸை நம்ம பயன்படுத்தலை, நம்ம உயிரோடி தான் இருக்கோம் அப்படின்னா நம்ம கட்டின அமௌண்ட் திரும்ப கிடைச்சிரும். Return of premium with no cost. இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி இரண்டாவதாக ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ப்ரீமியம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஆனால் return of premium with no cost அப்படின்னு சொல்கிறதுல ப்ரீமியம் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஒருவேளை நாம் உயிருடன் இருக்கிறோம், நம்முடைய அந்த ஒரு டேர்ம் இன்சூரன்ஸினுடைய காலாவதி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கட்டின தொகை திரும்ப நமக்கு கிடைச்சிரும். பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி நம்முடைய பணம் கிடைக்காமல் இருக்காது. இவ்வளோதான். இதில் இன்னும் கொஞ்சம் ஆட்-ஆன்ஸ் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அந்த ஆட்-ஆன்ஸை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக பல காணொலிகளில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எப்போ நம்ம கிளைம் ரிஜெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல் விஷயம், நம்ம கிளைம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காரணம் நாம் கொடுக்கக்கூடிய டேட்டா தான். தரவுகள் அப்படிங்கிறது சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான நிறுவனங்கள் என்ன செய்வாங்க, நமக்கு நம்முடைய கிளைமை அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுவும் எடுத்திருப்பது ஒரு நபர், அப்பாவோ அம்மாவோ இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்திருப்பாங்க. அவங்க இறந்து போன பிறகு அவங்களுடைய வாரிசோ இல்லாட்டி அவங்களுடைய உறவினர்கள் யாராவது இந்த டேர்ம் இன்சூரன்ஸை கிளைம் பண்ண போகும்போது அவங்க கொடுத்திருக்கிற டேட்டா, நம்ம அப்பா அம்மாவோ இல்லாட்டி வேற யாராவது கொடுத்திருக்கிற டேட்டா தவறு அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனங்கள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹிடன் ஃபேக்டர் அப்படிங்கிறது நாம கொடுக்கக்கூடிய டேட்டா தான். அப்போ இந்த டேட்டா சரியா இருந்தால் மட்டும்தான் நம்மளால கிளைம் அப்படிங்கிறத பண்ண முடியும். சரி, இந்த இடத்துல செட்டில்மெண்ட் ரேஷியோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வெளியிட்டிருக்காங்க ஐஆர்டிஏ அப்படின்னு சொன்னிய விக்கி, எத்தனை நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க இன்சூரன்ஸ் நிறுவனங்கள். அதாவது அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துறவங்க அவங்களுடைய உறவினர்களோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமாக இருக்கக்கூடிய யாராவது செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லி போகும்போது நூறு பேர்ல தொண்ணூத்தெட்டு நபர்களுடைய அந்த ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் சரியா இருந்திருக்கு என்பதுதான் கூடுதலான சிறப்பு. ஸோ இப்போ எல்லாருமே டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு பிறகு நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கு டேர்ம் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனால் இந்த இடத்துல வெறுமனே செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறத மட்டும் பார்த்தா போதுமா? இங்கே இன்னொரு ஹிடன் வேல்யூ அப்படிங்கிறது இருக்குது. செட்டில்மெண்ட் ரேஷியோனா என்ன? பத்து பேர் நான் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன், எனக்கு நீங்கள் இந்த மாதிரி அமௌண்ட்டு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பத்து பேரில் ஒன்பது பேருக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நபரை அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு நபருடைய கிளைம் ரிஜெக்ட் செய்யப்படுகிறது என்றால் இவங்களுடைய செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம். அப்போ தொண்ணூறு சதவீதம் செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது number of claim number of claim rejected இதை பொறுத்து இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல செட்டில்மெண்ட் ரேஷியோ மட்டும் பார்க்கக்கூடாது, settlement amount count and amount number அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செட்டில்மெண்ட் அமௌண்டா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. ஒரு கோடி ரூபாய் நமக்கு கிளைம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இங்கே வந்து அப்ளை பண்ணுறாரு. ஆனால் இவங்க ஒரு கோடி ரூபாய் தரமாட்டேன், உங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா செட்டில்மெண்ட் ரேஷியோ அந்த நிறுவனத்துக்கு அந்த கம்பெனிக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமாக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய செட்டில்மெண்ட் அமௌண்ட் ரேஷியோ எவ்வளோவா மாறிடும்? வெறும் ஃபிஃப்டி பர்சன்டேஜாக மாறிடும். அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் நமக்கு பணம் கிடைச்சா போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசில் வருது பார்த்தீங்களா? ஸோ ஒரு நிறுவனத்தை, ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தை நீங்கள் நாடி போகிறீர்கள் என்றால் அங்கே கேட்க வேண்டியது என்ன, செட்டில்மெண்ட் ரேஷியோ எவ்வளோ அப்படிங்கிறத ஒன்று கேட்டுக்கோங்க. அடுத்ததாக கேட்கப்பட வேண்டியது செட்டில்மெண்ட் அமௌண்ட் ரேஷியோ எவ்வளவு அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. மேக்சிமம் எயிட்டி நைன் பர்சன்டேஜுக்கு மேலே செட்டில்மெண்ட் அமௌண்ட் அந்த ஒரு ரேஷியோ இருந்தால் மட்டும்தான் அந்த நிறுவனத்தை நம்பி நீங்கள் என்ன எடுக்கணும், டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எடுக்கணும். இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது டேக்ஸ் பெனிஃபிட்லாம் நமக்கு இருக்குது. நிறைய ரைடர்ஸ் இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஏடிசி வழியாக நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்லாம் கிடைக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது. இதை நீங்கள் மூணு விதமாக இந்த ப்ரீமியத்தை கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலர் பே அப்படின்னு சொல்லுவாங்க, லிமிடெட் பே அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லையா ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலர் பே அப்படின்னா முப்பது வருடங்கள் நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க, இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்க. முப்பது வயதில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அடுத்ததாக அறுபது வயது வரை என்னுடைய குடும்பத்துக்கு நான் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு ஒரு கோடி ரூபாய்க்கோ இரண்டு கோடி ரூபாய்க்கோ நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எடுத்திருப்போம். அப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த டேர்ம் இன்சூரன்ஸை வருடா வருடம் கட்டுவதற்கு உதாரணத்துக்கு ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க, பதினோராயிரத்தி நூத்தி முப்பத்தெட்டு ரூபாய். ஸோ வருடத்துக்கு நீங்க எவ்வளோ கட்டணும், பதினோராயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு ரூபா கட்டணும். இப்படி நீங்க எத்தனை வருடங்கள் கட்ட போறீங்க, முப்பது வருடங்கள் கட்ட போறீங்க. முப்பது வருடங்கள்ல உங்களுக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்து விட்டது என்றால் உங்களுடைய குடும்பத்துக்கு எவ்வளவு கிடைக்கும், ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும். அப்படி நீங்க முப்பது வருஷத்துக்கு எடுத்திருக்கும் போது நீங்க உங்களுடைய பிரீமியமா செலுத்தக்கூடிய தொகை மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஸோ பதினோராயிரம் ரூபாய் வைத்து ஒவ்வொரு வருடமும் நீங்க கட்டும்போது ரெகுலர் பேல நீங்க கட்டுறீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு அஞ்சு வருடமோ பத்து வருடத்திலையோ நம்முடைய பிரீமியமை கட்டி முடிச்சிடலாம். முப்பது வருடங்களும் நம்ம கட்டிக்கிட்டே இருக்க வேண்டாம். அந்த நேரத்தில் இவங்க எவ்வளோ சொல்லுவாங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயா உங்களுடைய பிரீமியத்தை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா பத்து வருடங்களை நம்ம என்ன செஞ்சிடறோம், கட்டி முடிக்க போறோம். அப்போ பத்து வருடங்களில் நீங்க எவ்வளோ ரூபாய் தான் கொடுக்க போறீங்க, இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். ரெகுலர் பேல நீங்க பே பண்றதா இருந்தா மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் பே பண்ண வேண்டியதா இருக்கும். வெறும் பத்து வருடங்கள்ல நீங்க பே பண்றதா இருந்தா இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் பே பண்ணா மட்டும் போதும். அப்படின்னா ரெகுலர் பேயை விட இந்த லிமிடெட் பே பத்து வருடங்கள்ல நான் கட்டி முடிக்கிறதான லாபம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஆனா இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா டைம் வேல்யூ ஆஃப் மணி அப்படிங்கிறது தான். இந்த டைம் வேல்யூ ஆஃப் மணி அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கு இப்போ இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை அடுத்த வருடம் நூறு ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஒருவேளை நூத்தி ஆறு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும். எக்ஸ்ட்ராவா ஆறு பர்சன்டேஜ் அந்த பொருளுடைய விலை ஏறல, இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது உயர்ந்திருக்கு. மினிமமா நம்ம ஆறு பர்சன்டேஜ் வச்சுக்கலாமே. அப்போ ஒவ்வொரு வருடமும் ஆறு பர்சன்டேஜ் நம்முடைய வேல்யூ, நம்ம பணத்தின் வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ நாம இப்ப என்ன செய்ய போறோம்? வருடா வருடம் பதினோராயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் கட்டக்கூடிய ஒரு மனிதனை அந்த ஆறு பர்சன்டேஜோ ஒவ்வொரு வருடம் கூடும் போதும் அதை மைனஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவன் பணத்துல இருக்க அடுத்த வருஷம் ஆறு பர்சன்டேஜ் கம்மியாயிருது, சரிதானே? ஸோ முதல் வருடத்துல பதினோராயிரத்தி நூத்தி முப்பத்தெட்டு ரூபானா அடுத்த வருடத்துல பத்தாயிரத்தி ஐநூத்தி எட்டு ரூபா, அதுக்கு அடுத்த வருடத்துல ஆறு ஆறு பன்னெண்டு பர்சன்டேஜ் போக ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபா இப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ முப்பது வருடங்கள் நம்ம இன்ஃப்ளேஷனை மைனஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கட்டக்கூடிய தொகை ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான். அப்போ மீதம் இருக்கும் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியாம இன்ஃப்ளேஷன் காரணமாக நம்ம கொடுக்கக்கூடிய தொகை. ஓவராலா நம்ம மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தோம். ஆனா இந்த இடத்துல இந்த லிமிடெட் பே அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த லிமிடெட் பே பத்து வருடத்துல நீங்க இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தா போதும். நீ பத்து வருடத்துல இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ஆறு பர்சன்டேஜ் வச்சு நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் பத்து வருடத்துல இன்ஃப்ளேஷன் அப்படிங்கறத நம்ம கால்குலேட் பண்ணா முதல் வருடத்துல இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, இரண்டாவது வருடத்துல இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய், மூணாவது வருடத்துல இருபதனாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய். இப்படி பத்து வருடங்கள்ல நீங்க கட்டக்கூடிய தொகை எவ்வளவா இருக்கும்? ஒன் பாயிண்ட் எயிட் டூ லேக்ஸா இருக்கும். ரெகுலர் பேல ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டக்கூடிய நீங்க, அதாவது இன்ஃபிளேஷனை மைனஸ் பண்ணிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆக்சுவலா மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் அந்த ரெகுலர் பேலையும் பத்து வருடத்துல இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றதுல இந்த லிமிடெட் பே பத்து வருஷத்துல கட்டக்கூடிய நபரும். ஆனா இன்ஃபிளேஷனை மைனஸ் பண்ணும்போது ரெகுலர் பேல இருக்கக்கூடியவங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க, இந்த லிமிடெட் பேல கட்டியிருப்பவங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் கூடுதலான பணத்தை லிமிடெட் பே அப்படிங்கிற ஒரு மெத்தடில் நம்மகிட்ட இருந்து இந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸில் நீங்கள் போறீங்கன்னா கண்டிப்பாக ரெகுலர் பே, ரெகுலராக பே பண்ணுற மெத்தடுக்கு தான் நீங்கள் போகணும். அடுத்ததாக இதில் இன்னொரு ஒரு கிமிக் இருக்குது. என்னன்னா பத்து வருஷத்துல நீங்கள் கட்டி முடிச்சிட்டா போதுமே அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த இடத்துல நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் ஏன் எடுத்திருக்கோம்? டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருப்பது அடுத்த முப்பது வருடங்கள்ல எனக்கு ஏதாவது நடந்தது என்றால் என்னுடைய குடும்பத்தை யார் பாதுகாப்பார்கள் அப்படிங்கிறது தான். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய ஒரு குழந்தை நல்லா படிச்சு அவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான், உங்களுடைய ஐம்பதாவது வயதுல அது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு இந்த டேர்ம் இன்சூரன்ஸுக்கான தேவை உங்களுக்கு இருக்கா? இல்லை. ஏன்னா உங்க குடும்பம் செட்டில் ஆயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம எல்லா டேர்ம் இன்சூரன்ஸுக்கு பணத்தையும் கட்டியிருந்தோம்னா எகெயின் ஐம்பது வருஷத்துலேருந்து அறுபது வருஷம் வரை நம்ம உயிரோடி தான் இருக்க போகிறோம். அந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணது பண்ணது தான். ஆனால் இப்போ நீங்கள் ரெகுலர் பே பண்ணுறீங்கன்னா அதே ஐம்பதாவது வயசில் அதை நிப்பாட்டிடலாம். அடுத்த பத்து வருஷம் நீங்கள் கட்ட வேண்டாம், ஏன்னா உங்களுடைய குடும்பம் செட்டில்ட் ஆயிருச்சு. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக மாறும். இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்னன்னா, ரெகுலர் பேல வருடா வருடம் இதை கட்டி இருக்கணும். அதில் ஏதாவது நம்ம மறந்துட்டோம்னா லேப்ஸ் ஆயிரும். லேப்ஸ் ஆயிடுச்சுன்னா சில நிறுவனங்கள் என்ன செய்ய விட மாட்டாங்க, அதை கண்டினியூ பண்ண விட மாட்டாங்க. அது ஒரு ரிஸ்காக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஸோ இரண்டு விஷயங்கள் நம்முடைய டேர்ம் இன்சூரன்ஸை பாதிக்கலாம். ஒன்று, செட்டில்மெண்ட் ரேஷியோ மட்டும் பார்க்கக்கூடாது, செட்டில்மெண்ட் அமௌண்ட் ரேஷியோ அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்ததாக நம்ம பார்த்த ரெகுலர் பே, லிமிடெட் பே அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம பார்த்துட்டோம். வேற என்ன விஷயங்கள் நம்முடைய டேர்ம் இன்சூரன்ஸை என்ன செய்யலாம், பாதிக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பாலிசியினுடைய டியூரேஷன். பாலிசியினுடைய டியூரேஷனை பொறுத்து உங்களுடைய ப்ரீமியம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லாட்டி கம்மி ஆகலாம். உங்களுடைய ஏஜை பொறுத்து ப்ரீமியம் குறைவாகவோ கூடுதலாகவோ மாறலாம். ஈவன் ஜெண்டர், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியான இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. Your health, நம்ம ஹெல்த் எப்படி இருக்கு, இப்போவே நம்ம எடுத்துட்டோம்னா ஈஸியான ப்ரீமியம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நாளைக்கு நமக்கு ஒரு நோயோடி நம்ம ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம்னா ப்ரீமியம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்துச்சுன்னா உங்களுடைய இன்சூரன்ஸினுடைய ப்ரீமியத்தை அது பாதிக்கும். Medical history, family medical history அது ஒரு பாதிக்கும். அடுத்ததாக நம்ம மீது இருக்கக்கூடிய கிரிமினல் ரெக்கார்டு. கிரிமினல் ரெக்கார்டு இருந்து நமக்கு ஏதாவது நடந்து அதை டேர்ம் இன்சூரன்ஸில் கிளைம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துலையும் கிளைம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ நிறைய விஷயங்கள் இங்கே நம்ம பார்த்துருக்கோம். எகெயின் நான் சொல்கிறேன், டேர்ம் இன்சூரன்ஸ் ரொம்ப நல்லது தான். ஆனால் நிறைய நிறுவனங்கள் அதை கொடுத்துட்ருக்காங்க. அந்த நிறுவனங்களெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கான லிங்க் தான் கீழே கொடுத்துருக்கேன். டேர்ம் இன்சூரன்ஸ் ஆன்லைனில் எடுக்கும்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏடிசி வழியாக நீங்கள் உங்களுடைய டேக்ஸ் பெனிஃபிட் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிளைம் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கான கேள்வி பதிலாக இருக்கட்டும், அதெல்லாம் சொல்கிறதுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு நபர் இருப்பாங்க. எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தலாம். ஸோ ஹிடனாக இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இன்சூரன்ஸ் இல்லாட்டி வேறு யாராவது நம்மகிட்ட இன்சூரன்ஸை பற்றி பேசுகிறாங்கன்னா சொல்லித்தர மாட்டாங்க. அதற்காகவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கும் பகிரலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.